ஃபுல் அண்ட் ஃபுல்லு வடநாடு. நம்ம ஸ்ரீபெரும்புதூர் சைட்லாம் ஃபேக்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், ஃபுல்லாக வடநாட்டு ஆள் தான் வேலைக்கு. தமிழ்நாட்டு ஆள் வேலையே செய்யறது கிடையாது. எங்கே போனாங்கன்னே தெரில. முதல்ல இருக்கிறானுங்களா ஊரை விட்டு என்ன போயிட்டாங்களா தெரில. அந்த மாதிரி ஆகிப்போச்சு நாட்டு இந்தியன். இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போச்சுன்னா அவனுங்க சொந்தமாக வீடு எல்லாம் வாங்கி இங்கே செட்டில் ஆகிடுவானுங்க.
ஆனா
ஆல்ரெடி இப்போவே ஒருத்தன் அன்னைக்கு சென்டரில் பார்க்குறேன், இந்திக்காரன் ஆட்டோ ஓட்டுறான், அவனுக்கு லைசன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கேட்டால் முப்பது வருஷம் இந்த ஊரில் நான் இருக்கிறேன்றான். பெரிய ஆளை போய் சட்டை பூச்சி கேட்க முடியாது. எல்லோ நோட்டீஸ்னு ஒன்று வாங்கிடுவாங்க. அது தெரியுமா? எனக்கு லாஸ் ஆயிடுச்சு எல்லோ நோட்டீஸ் இருக்குதுன்னா முடிஞ்சு போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க. லாஸ்ட். ஆமா,
ஆனால் என்ன விடுவானா? என் தெருவில் என் வீட்டான வந்து நான் அசிங்கப்படுத்துவான், மானம் தாங்க முடியாது, செத்துருவேன் நான். அந்த மாதிரி நிறைய பேர் சூசைட் பண்ணி செத்துக்கிறாங்க. ஃபேமிலியோட வராங்க, ஆனால் ஒன்றுமே இல்லை உள்ள, சும்மா அந்த ஹோட்டலு, ஒரு சின்ன பார்க்கு, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் அங்கேயே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. இப்போ வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதில் விடிய விடிய நல்லா சிட்டி நல்லா இருக்குது, ஆனால் அமைதியாக போயிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லையே. அதனால் இப்போ மூளை மூளை பப்புமா எல்லா இடத்துலையும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டு போய் குட்டிச்சோறு ஆயிடுச்சு. ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் கவர்மெண்ட் போட்டுச்சுன்னு வச்சுக்கேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பொண்ணுங்க ரோட்ல தம் அடிச்சா செருப்பால் அடின்னு ஒரு ரூல்ஸ் போட்டால் போகிறோம்.
கால் டாக்ஸியும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அதிகமா ஓட்டுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு வெளியூர்ல இருந்து வந்து இங்க ஓட்டுறாங்க.
அதாவது எங்கே எந்தெந்த மாவட்டம் எந்தெந்த ஊருக்குதோ எல்லாருக்கும் வந்து சென்னை தான் சம்பாதிக்கிற ஒரே இடம், சரியா?
சொந்தமா வந்துட்டு ம்
ஆனால் இந்த சென்னையில் இருக்கிறவன் எந்த ஊர்லேயும் போய் சம்பாதிக்க முடியாது.
எந்த ஊரும் சம்பாதிக்க மாட்டான். ஆமா, ஃபேக்ட்.
இதுதான் உண்மை. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இங்கே ரொட்டேட் பண்ணால் பிரச்சனையே கிடையாது சென்னையை. ஆனால் குஜராத்து, பீகாரு, இவனுங்க ஊரில் போய் நீ ஒரு நாள் தங்கிட்டு வந்துடும் அவனுங்க ஊரில் போயிட்டு. ஆனால் பாஷை தெரியாது, அவனுங்க இங்கே வந்து புழைக்கிறானுங்க, ஆட்டோ ஓட்டுறானுங்க, கார் ஓட்டுறானுங்க. அவனுங்க ஊரில் போய் நம்ம வேலை செய்ய முடியுமா?
முடியாது.
நம்ம பொழப்பு வந்து சம்பாரிச்சு அவனுங்க எடுத்துகிட்டு போகிறானுங்க. அதே நம்ம அவனுங்க பொழப்பு நமக்கு எடுக்கல. ஆனால் இதுலேயே நெக்கெல்லாம் பேச்செல்லாம் ஒருத்தன் பேசுகிறானுங்க. பொழைக்க வந்தன்றதை ஈஸியாக மறந்துடுறானுங்க. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழன் அதர் ஊரில் போய் பொழைக்க முடியல, அதர் ஸ்டேட்டில். ஆனால் அவனுங்க வந்து இங்கே பொழைச்சிட்டு போகிறானுங்க. ஒரு டைமில் பார்த்தா மலையாளி மட்டும் தான் டீ கடை வச்சுருப்பாங்க. உனக்கு தெரியுமா தெரியாதாலும் எனக்கு தெரியல. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே போனாலும் சேட்டா டீ கடை தான் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, கேபையா டீ காபி இந்திக்காரன் பேசுகிறான். ஒரு மலையாளி டீ கடை கூட நான் பார்க்கல இது வரைக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்களாம் எங்கே போனானே தெரில. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வடநாடு. நம்ம ஸ்ரீபெரும்புதூர் சைட்லாம் ஃபேக்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், ஃபுல்லாக வடநாட்டு ஆள் தான் வேலைக்கு. தமிழ்நாட்டு ஆள் வேலையே செய்யறது கிடையாது. எங்கே போனாங்கன்னே தெரில. முதல்ல இருக்கிறானுங்களா ஊரை விட்டு என்ன போயிட்டாங்களா தெரில. அந்த மாதிரி ஆகிப்போச்சு நாட்டு இந்தியன்.
நம்ம ஊர்ல இருந்துட்டு நம்மளுக்கே வாழ்வாதாரம் இல்லை.
இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போச்சுன்னா அவனுங்க சொந்தமாக வீடு எல்லாம் வாங்கி இங்கே செட்டில் ஆகிடுவானுங்க.
ஆனா
ஆல்ரெடி இப்போவே ஒருத்தன் அன்னைக்கு சென்டரில் பார்க்குறேன், இந்திக்காரன் ஆட்டோ ஓட்டுறான், அவனுக்கு லைசன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கேட்டால் முப்பது வருஷம் இந்த ஊரில் நான் இருக்கிறேன்றான்.
இல்ல, ஈவி வண்டி இப்போ அதிகமா நான் பாக்குறேன், இந்திக்காரங்க ஓட்டுறாங்க.
அதுதாம்மா சொல்கிறேன். இது ஒரு பக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டரி ஆட்டோ அந்த ரேபிட்டோ வண்டி ஓட்டுறாங்க பார்த்தியா?
ரேபிடோ. ஆமா,
இப்போ தமிழால் தான் ஓட்டிட்டு இருக்காங்க. மாதம் ஏதோ இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்து ஓட்டிட்டு இருக்கானுங்க. இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இல்லை பத்து மாதம் தான் அதிகபட்சம் நான் சொல்கிறது.
அவனுடைய ஸ்கீம்னா தெரியுமா? ஒரு ஸ்கீம் எடுத்துகிட்டு வருவான். அந்த ஸ்கீமுக்கு வந்து எங்களை வச்சு யூஸ் பண்ணிப்பான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரேபிடோ சென்னையில் பிரான்ச் லான்ச் பண்ணும்போது ஒரு சாம்சங் செல்லு, ஒரு மோட்டோரோலா செல்லு கொடுத்து எங்களை கவரேஜ் பண்ணான். இது நிறைய பேருக்கு பழைய ஆளுங்களுக்கு தெரியும், இப்போ புதுசாக ஓட்டுற பசங்களுக்கு தெரியாது. ஒரு சாம்சங் செல்லு, ஒரு மோட்டோரோலா செல்லு உங்களுக்கு வந்து ஃப்ரீ, நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இது காசுலாம் கிடையாது. பரவாயில்லடா பத்தாயிரம் செல்லு தரானே அப்படின்னு நம்ம மக்கள் மொத்த பேரும் வந்தாங்க. இதில் பாதி பேர் வாங்கி வச்சுன்னு ஓட்டாமே இருந்தாங்க. ஒரு சிலர் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நாலு அடிலாம் தரமுன்னா முப்பது ரூபா ஒரு நாள் நீ கட்டினா தான் ஓட்டணும். ஒரு செல்லுடைய விலை எவ்வளோ? நாலாயிரமோ மூணாயிரமோ லாட்டாக எடுத்தான். அவன் எடுக்கிறது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது, பாக்ஸாக எடுப்பான். ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் எடுப்பான். அப்படி எனக்கு கம்மி பண்ணி கொடுத்துருவேன். இன்னொன்று என்னன்னா அவனுக்கு இஎம்ஐயில் போட்டு எடுப்பான். திடீர்னு ஒரு எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு க்ளோஸ் பண்ணால் அவனுலாம் கடன்காரன் கேட்க மாட்டான், பேங்க்காரன். இதே நான் ஒரு லோன் ஆகிட்டுன்னு வச்சுக்கேன், ஆயிரம் வாட்டி என் வீட்டுக்கு வருவான். பெரிய ஆளை போய் சட்டை பூச்சி கேட்க முடியாது. எல்லோ நோட்டீஸ்னு ஒன்று வாங்கிட்டு வாங்க, அது தெரியுமா? எனக்கு லாஸ் ஆயிடுச்சு எல்லோ நோட்டீஸ் இருக்குதுன்னா முடிஞ்சு போச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க. லாஸ். ஆமா.
ஆனால் என்ன விடுவானா? என் தெருவில் என் வீட்டான வந்து நான் அசிங்கப்படுத்துவான், மானம் தாங்க முடியாது, செத்துருவேன் நான். அந்த மாதிரி நிறைய பேர் சூசைட் பண்ணி செத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த டாபிக் வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் இப்போ அந்த ஆட்டோ லான்ச் பண்ணிக்கிறான். இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் நிற்கிறான். ஒருத்தரை சேர்த்து விட்டுனா ரெஃபர் போனஸாக உனக்கு ஐயாயிரம் இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்துக்கிறான். இதே என்ன பண்ணுவான், ஒரு அஞ்சு மாதமோ ஒரு வருஷமோ எங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு பத்தாயிரம் தான் சம்பளம், விருப்பம் இருந்தால் ஓட்டு, இல்லைன்னா போடான்னு வெளியே கைத்து பிடிச்சி தள்ளுவோம். மறுபடியும் என்ன பண்ணுவான், குஜராத் பீகார்லேருந்து இந்தியாவில் இறக்குவான். ஏ பையா டென் தௌசண்ட் சம்பளம், ஒரு பெரிய குடோனை கட்டுவான். அவனுக்கு வெடி ஆடு மாடு படுக்காது, அந்த மாதிரி ஒரே ரூமில் நாற்பது ஐம்பது பேர் படுப்பானுங்க. அவனுங்க இருப்பானுங்க. நம்மளால சலிச்சிக்கலாம் இருக்க முடியாது. ஒரே ரெஸ்ட் ரூம் பத்து பேர்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அவனுங்க யூஸ் பண்ணுவானுங்க. அப்போ யாருக்கு நஷ்டம், யாரு லாஸ்? இது
ஆனா இதுக்கு கவர்மெண்ட் தான் நான் பதில் சொல்லணும். கவர்மெண்ட் நம்மளுக்கு சரியா இருந்தா
எவ்வளோ கோரிக்கை வச்சாச்சு, எவ்வளோ மனு கொடுத்தாச்சு. நீ இப்போ கேட்கறதுனால நான் மறுபடியும் சொல்கிறேன்.
ஏன் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கார்பரேஷன் கூட டெண்டர் விட்டாங்களே ராம்கி.
கார்பரேஷன் டெண்டர் விட்டாங்க, அதுக்கு மக்கள் போராடினாங்க, அவருக்கு சிஎம்ஐயா ஒரு விஷயம் அறிவிச்சாரு, மறுபடியும் அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே. நாங்களும் அவங்களும் ஒன்றுன்னு சொல்ல, உண்மையிலே சொல்கிறோம், அவங்க வேலை ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஒருத்தவங்க வீட்டு குப்பையை எடுக்கிறது, நம்ம வீடு குப்பையை எடுக்கிறதே நம்ம ஒரு டைமில் மூக்க மூடி தான் எடுப்போம். அவங்க நூறு வீட்டு குப்பையை எடுக்கிறாங்க.
ஆனா இப்போ அதுலயும் கூட வந்துட்டு வேலைக்கு அதிகமா ஹிந்திக்காரங்க வெளியூர்ல இருந்து வரவங்க தானே வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வந்துட்டு பெர்மனெண்டா ஜாப் பண்றவங்க நம்ம தமிழ் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க அதிகமா பண்றாங்க. ஆனா வந்துட்டு இப்போ கூலிக்காக வேலை பார்க்குறாங்க, இப்போ டெண்டர் விடுறாங்கல்ல, அவங்க வந்துட்டு இந்த கன்சல்டன்சி மூலியமா ஆள் எடுக்கிறவங்க வந்துட்டு நிறைய பேர் நான் பார்க்குறேன். இப்போ குப்பாள்றவங்களே நிறைய பேர் வந்துட்டு வெளி மாநிலத்திலேருந்து வந்து வரவங்க தான் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க.
ஓ, நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்க்கல. ஆனால் நம்ம தெலுங்கு தெலுங்கு ஆள் செய்வாங்க, தெலுங்குக்காரங்க செய்வாங்க.
இல்லை நம்ம வீட்டாண்டே வராங்களா? அது அதுதான் சொல்றேன்.
அவங்க அப்பத்துலேருந்தே இருக்காங்கம்மா தெலுங்குக்காரங்க.
உனக்கு இப்போதான் தெரியுமா என்னன்னு தெரியல. ஹிந்திக்காரங்களாம் செஞ்சு நான் பார்க்கல, தெலுங்குக்காரங்க அப்பத்துலேருந்தே இருக்காங்க. நம்ம ஆந்திரா ஆளுங்க நிறைய பேர் இந்த குப்பாள்ற வேலை, இந்த ஹவுஸ் கீப்பிங் வேலை அதிகமாக அவங்க தான் செய்வாங்க அப்பத்துலேருந்தே.
நான் இப்போ சமீபத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களையும் பார்க்குறேன், அவங்களும் வந்துட்டு அப்போ நான் யோசிக்கிறேன்.
இப்போ நான் நீ சொல்கிற மாதிரி ஹிந்திக்காரங்களை நான் பார்க்கல. நான்லாம் பார்த்தேன்னா கண்டிப்பாக வீடியோவே எடுத்துடுறேன், உண்மையிலேயே சொல்கிறேன். அப்போ நம்ம ஊரில் இருக்கிறவங்க எங்கே தான் போய் பொழைக்கிறது? எல்லா வேலையும் பில்டிங் வேலை, ஹோட்டல் வேலை, டீ கடை வேலை, ஒரு பாஸ்போர்ட்டு தவிர அவனுக்கு தாங்கிறானுங்க. என்னென்ன தேவாரி கொட்டி கொடுக்குறானுங்க. உண்மைப்பா. அவன் என்ன போறான்னு உனக்கு தெரியுமா? நீ உன் வீட்டில் வாங்கிட்டு போற எல்லா பொருளும் லிஸ்ட் போட்டு வாங்கிட்டு போவ. அவன் அதில் என்னென்ன கலரான்னு தெரியுமா? ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றியா? பத்து நாள் சாப்பிட்டு நீ தொடச்சா வேறு இல்லை பத்து பண்ணி அவன் போகிற அஜினமோட்டோவுக்கு அந்த வெனிகர்னு ஒன்று ஊற்றுறானுங்க. என்ன தெரியுமா? எவ்வளோ தெரியுமா கெடுதல் அது? இதெல்லாம் தெரியாத குழந்தைங்க நிறைய பேர் வாங்கி கொடுத்துனுக்குறாங்க. என்ன சொல்லி போகிறது?
சரிண்ணா, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் எனிவேஸ் எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும். மேபி உங்கள் சைட்லேருந்தும் சரி, நம்ம சைட்லேருந்தும் சரி. பட் ஜஸ்ட் நான் பார்த்த அளவுக்கும் சரி, உங்கள் நீங்கள் பார்த்த
எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு முடிவு தெரியலம்மா. ஆட்டோவுக்கு இது வரைக்கும் என்னன்னே முடிவு தெரியல. சிஎம்ஐயா ஒரு முடிவும் எடுக்கல. ஏதாவது நல்ல முடிவு எடுப்பார் எடுப்பாரு நாங்களும் நாளோடைய நம்பிட்டு தான் இருக்கோம். ஆட்டோ டிரைவரை கண்டுக்கவே மாட்டுறாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல. நாங்களும் எவ்வளோ மனு கொடுத்துன்னு தான் இருக்கோம். உண்மையிலே சொல்கிறேன், ஏதாவது ஒரு நல்ல வழி பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா ஆட்டோ டிரைவர் மட்டும் கிடையாது. இப்போ என் வீட்டில் ஒரு அஞ்சு ஓட்டுக்குது, அது ஐயா கொஞ்சம் மனசில் வச்சுன்னு பண்ணால் நல்லாயிருக்கும். இதை நான் இது சொல்லணும்னு சொல்லலை. எங்கள் குடும்பமும் ஒன்று இருக்குல்ல, நாங்களும் வந்து ஓட்டு போட்டு உங்களை வர வைக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சால் நாங்கள் மனசு திருப்தியாக இருப்போம்ல.
ஆமாம்,
இப்போ எல்லா மக்களும் ஒன்று ஒன்று நல்லது செஞ்சுட்டு வரீங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. லேடிஸ்ங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றீங்க, நல்ல விஷயம் இதெல்லாம். ஆனால் நாங்கள் பொழைக்கிறதுக்கு எங்களுக்கு பொழப்பு இல்லாத அளவுக்கு பண்ணிட்டீங்களே, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்ல.
டெஃபினட்டாண்ணா. சரி, அதே மாதிரி வந்துட்டு இப்போ சென்னை சிட்டியில் என்னதான் நடக்குது? ஏன்னா வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்னை வந்துட்டு ரொம்பவே ஒரு வெஸ்டர்ன் ஆங்கில கலாச்சாரத்துக்கு வந்துட்டு நம்ம மாறணும்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுது. ஏன்னா நீங்கள் பா நீங்கள் வேலை பார்க்குற இடம், ஆஸ் இன் if நீங்கள் வந்துட்டு ஆட்டோ ஓட்டுற இடமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் ஒரு பெரிய பெரிய மெட்ரோ ஸ்டேஷன், ஒரு ஒரு நல்ல ஒரு இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதிக ஜனத்தொகை, அதே மாதிரி வந்துட்டு பக்கத்துலேயே கத்திப்பாரா, நம்ம சாட்டர்டே சண்டே பார்ப்போம். ஸோ இந்த இப்போ சென்னை என்னதான் ஆச்சு? இது நிறைய பெண்கள் வந்துட்டு ரொம்ப
ஃபாரின் ஆயிடுச்சு கத்திப்பரா. ஆமாம்மா, அர்பன் ஸ்கொயர் ஒன்று போட்டுருக்காங்க தெரியுமா?
ஆமாம், அர்பன் ஸ்கொயரு.
மினி ஃபாரின்மா அது. நைட்டு ஃபுல்லாக நீ வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கலாம். அப்படியே ஒரு ரவுண்ட் வச்சுன்னா போகிறோம், ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம். ஃபாரின் மாரி ஆயிடுச்சு. சொல்லுங்க அப்புறம்.
இல்ல இது நல்லதுன்னு சொல்றீங்களா இல்ல கெடுதல்னு சொல்றீங்களா? ஏன்னா வந்துட்டு என்னை விட அதிகமா நீங்க இந்த உலகத்தை பார்ப்பீங்க, நைட் டைம்லயும் சரி, அதே மாதிரி என்னெல்லாம் நடக்குது?
எல்லாம் வந்து ஒரு ஜாலி, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்கு வராங்கப்பா.
ம்
ஒரு ஜாலியாக ஃபேமிலியோடு வராங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை உள்ள, சும்மா அந்த ஹோட்டலு, ஒரு சின்ன பார்க்கு, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்க்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் அங்கேயே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. இப்போ வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதில் விடிய விடிய நல்லா சிட்டி நல்லா இருக்கு, ஆனால் அமைதியாக போயிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லையே. அதனால
இல்ல நிறைய பெண்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா கெட்டு குட்டிச்சோறு ஆகுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு பப்பு கலாச்சாரத்துக்கு போறாங்க.
பப்பு தான் ஒழிக்கணும். இப்போ இது மினி பெங்களூர் ஆயிடுச்சுமா, இது சென்னை கிடையாது, பெங்களூர் தான்.
ஆ.
பெங்களூர் போயிருக்கியா? நிறைய பப்பு சாட்டர்டே சண்டேல பார்த்தா ரோட்லேயே அமங்கலம் பண்ணி டான்ஸ் வச்சு தம் வச்சுன்னு சுற்றிட்டு இருப்பான்.
ஆமா.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல இப்போ நானே வந்துட்டு சமீபத்துல பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு பெண்கள் தம் அடிக்கிறது வந்துட்டு இல்லைண்ணா, ஆ நான் உங்களுக்கு தெரியாதா, நம்ம போனோம்னா நைட் ரிப்போர்ட்டிங்காக போவோம், வேற எதுக்காக போவோம்.
நீ சொல்கிறத பார்த்தா நீயே பப்புக்கு போகிற பொழுது வர வரம். பப்புன்றது எனக்கு தெரிஞ்சு அப்போல்லாம் ஒரே ஒரு பப்பு மவுண்ட் ரோட்டில் வந்து பார்க் ஐயாத்துன்னு ஒரு ஹோட்டல், அந்த ஜெமினி பீச் லெஃப்ட்டில் திரும்பினா அது பார்த்தா கொஞ்சம் ஃபேமஸானவங்க தான் போவாங்க.
ஆமா.
இப்போ மூளை மூளை பப்புமா எல்லா இடத்துலையும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டு போய் குட்டிச்சோறு ஆயிடுச்சு. ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும் கவர்மெண்ட் போட்டுச்சுன்னு வச்சுக்கேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பொண்ணுங்க ரோட்ல தம் அடிச்சா செருப்பால் அடின்னு ஒரு ரூல்ஸ் போட்டால் போகிறோம், நான் ரொம்ப மன சந்தோஷப்படுவேன். நான் இல்லை, நிறைய இளைஞர்கள் சந்தோஷப்படுவானுங்க.
ஏன் அதே ஆண்களுக்கும் கரெக்டு தானே? ஆண்களும் ரோட்ல தம் அடிக்கக்கூடாது, யாருமே தம் அடிக்க வேணாம்.
ஆண்கள் ஆண்கள் மறைச்சு அடிக்கிறாமா. டீ கடைக்கு ஒரு டீ கடைக்குதுன்னா டீ கடைக்கு பின்னாடி போய் மறைஞ்சு நின்று அடிப்பான்.
ஓ, பெண்கள் ஃப்ரீயா அடிக்கிறாங்க,
ஏன் தெரியுமா? சொந்தக்காரன் வந்துருவானா, யாராவது பார்த்துருவாங்களா, ஏதோ ஒரு போலீஸ்கார் வந்துருவாரா, நம்ம தப்பா நினச்சிட்டு வரோம் அப்படின்னு மறைஞ்சு அடிக்கிறான். இவனுங்க நின்னுங்கன்னு ரோட்ல நெல் நெக்கில் அடிக்கிறானுங்க அடுத்தவங்க முன்னாடி. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் நின்று தம் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வழியில ஒரு ஃபேமிலி வராங்க. நான் கண்குளிர பார்க்குறேன் எங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில். அம்மா அப்பா ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பத்தாவது படிக்கிற மாதிரி அந்த பொண்ணு. இவ தம் அடிக்கிறத அந்த பொண்ணு அங்கேருந்து பார்த்துட்டு போறா. இப்போ அந்த பொண்ணு மனசுல என்ன விளையும்? அந்த பிஞ்சு மனசுல என்ன ஆசை வரும்? ஏய், இதுமாதிரி நம்ம ட்ரை பண்ணலாமே.
ட்ரை பண்ணலாம். ஆமா,
இது அவ மட்டும் கெட்டு போல, அடுத்த வர ஜென்ரேஷன் கெட்டு போகிறதுக்கு வழி பண்றா.
ஜெனரேஷனும் கட்டு போகுது. ஆமா,
அதுதான் ஒரே ஒருத்தர் சொன்னேன், அந்த ரூல்ஸ் மட்டும் கவர்மெண்ட் போட்டுச்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். நானே ஒரு நாளைக்கு பத்து இருபது பேர் அடிப்பேன். எங்கெங்க பார்க்குறேன்னா சவாரி இருந்தா கூட சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்ன்ட்டு அடிச்சுட்டு வந்து ஆட்டோ எடுத்துன்னு போவேன். ஏன்னா அங்கே அடிச்சா கேஸுன்றாங்களே, அதனால நான் பார்த்துன்னு தலையில என் தலையில நானே அடிச்சுன்னு போகிறேன். அவ்வளோ அடிக்க முடியல, என் தலையில நானே அடிச்சுன்னு ஆட்டோ ஓட்டுன்னு போகிறேன்.
ஆனா இது மன வருத்தமா தானே இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்கிறது.
இப்பா என்னை பொறுத்த வரைக்கும் பசங்க அடிக்கிறானுங்க தம்பா, இல்லைன்னு சொல்லப்பா. ஒரு அளவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்குறானுங்க, பார்த்து பெண் என்ன போய் அடிச்சுக்கிறானுங்க. பொண்ணுங்க பண்ணுறது ரொம்ப அநியாயம். நான் நேம் சொல்லக்கூடாது. ஒரு சில ஹோட்டல் வாசலில் நீங்கள் ச சனிக்கிழமை நைட் ஆனால் போய் பாருங்க. ஏன் இதெல்லாம் எடுத்து போட மாட்டீங்க நீங்கள்?
யார் நாங்களா?
ஆ இல்லை, இது வரைக்கும் எந்த மீடியாலையும் போடலையே.
இப்ப நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாதுல்லண்ணா. இல்லைண்ணா, அப்படி கிடையாது. அடுத்தவங்களோட வீடியோ எடுக்கிறதுக்கே நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாதுல்ல.
இல்லை பப்ளிக் பிளேஸில் பண்ணால் எடுக்கலாம், பப்ளிக் பிளேஸில் எடுக்கலாம்.
இல்ல பப்ளிக் பிளேஸா இருந்தாலுமே சரிண்ணா.
அப்போ அதை பற்றி பேசிருக்க கூடாது நீ.
ஆக்சுவலி வந்துட்டு இல்ல நீங்க அதிகமா பார்த்துருப்பீங்கல்ல.
நான் பார்க்குறேம்மா.
இப்போ நான் வந்துட்டு மேபி நான்
நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, ரூமில் ஒரு ரூமில் போய் எடுத்தால் தான் தப்பு. நீ ரோட்டில் போயிட்டு இருக்க கேமரா தூக்கிட்டு
இல்லைண்ணா, இப்போ நான் அது ரோடா இருந்தாலுமே சரி, எங்கேயா இருந்தாலுமே சரி, இப்போ நான் உங்களோட பெர்மிஷன் இல்லாம உங்களோட பப்ளிக் ஸ்பேஸ்ல நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, இல்ல வந்துட்டு நீங்க ஏதோ ஒரு வேலை ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் தம்மே அடிச்சிட்டு இருக்காங்க, இல்ல யார்கிட்டயோ நின்று பேசிட்டு இருக்காங்க. உங்களோட பெர்மிஷன் இல்லாம நான் உங்க உங்களோட வீடியோ எடுத்தேன்னா நீங்க என் மேல கேஸ் போடலாம்.
இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அது நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸை தாண்டி வேற யாருமே எடுக்கக்கூடாது.
அப்போது நீ தம் அடிக்கிற விஷயத்த கேட்கும் போது நான் இந்த கேள்வி ஒன்று கேட்க தான் செய்வேன். நான் தம் அடிக்கிறாங்க ரோட்டில் பார்க்குறீங்களான்னு கேட்குறேன், நான் பார்க்குறேன், அதை ஏன் நீங்கள் எடுத்து போட மாட்டீங்கன்னா நான் கரெக்டான கேள்வி தான் ஒன்று கேட்குறேன்.
கரெக்டான கேள்விதான். ஆமா,
சரியா? நான் கேட்டது கரெக்டான கேள்வி தான். ரோட்டில் நின்று அடிக்கிறாங்க, ரூம் உள்ள அடித்தா தெரியாது, ஒரு ஹோட்டலில் போகிற, அந்த ஹோட்டல் உள்ள என்னன்னா பண்ணிட்டு வா, நீ போகும்போது காரில் போகிற, அது எங்களுக்கு தெரிய போதில்லை. ரோட்டில் வந்து அமங்கலம் பண்ணுறீங்க, டான்ஸ் ஆடிக்கின்னு ஃபோன்லேயே பாட்டை போட்டுக்கின்னு
இது
அந்த பக்கம் வேடிக்கை ரோட்டில் நார்மலான நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி போகும்போது என்ன பண்ணுங்க, இவ்வளோ ஒரு இருபது முப்பது பேர் நின்று தம் வச்சுன்னு டான்ஸ் ஆடின்னு செல்லில் பாட்டு போடணுமோ பார்த்துன்னு போதும். நான் வாழ்க்கை வரான நம்ம
இல்ல இது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் பண்றாங்களா இல்ல வந்துட்டு அவுட்?
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இப்போ அதாவது இப்போ இங்கே ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிறோம்னு வச்சுக்கியா, அதில் கம்பல்சரி ஒரு ரெண்டு பேர் தமிழ்நாடு இருப்போமா? இப்போ அப்படிதான் இருக்குது.
ஆமா,
மீதி பேர்லாம் இந்திக்காரன் தான் இருக்கிறான். பெங்களூருன்றான், கர்நாடகான்றான், கேட்டால் காலேஜுக்கு வந்தான்றான்.
கேரளான்றாங்க.
கேரளாலேருந்து அன்னிலேருந்தே கேரளாவுக்கு நம்மளுக்கும் வந்து ஒரு இந்திய வடநாட்டுக்காரன் இப்போ தான் உள்ளவனு வச்சான். கேரளாவுக்கு நம்மளுக்கும் அன்னிலேருந்தே ஒரு அதான் சொன்னேன் சிம்பிளாக ம சேட்டா தான் டீ கடையே வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்ன எந்த கார்னர் போனாலும் சேட்டா டீ கடை தான் இருக்கும். இப்போ தான் இந்த இந்திக்காரங்க வந்துட்டானு. நம்ம கல்ச்சரை கெடுத்ததே பார்த்தா ஃபுல்லாக வட மாநிலம் தான். இந்த சைனீஸ் பொண்ணுங்களும் நிறைய பப்புக்கு. நான் நைட்டில் வண்டி ஓட்டும் போது சவாரி போகும்போது சொல்கிறேன், நான் ஃபுல்லாக போதையில் தான் வருதுங்க. ஒன்று ஒன்று வாந்தி எடுத்துக்கினே வருதுங்க. என்ன பண்ண சொல்கிறேன்,
என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணா சாரி அண்ணா, என்னங்க அண்ணா ஹண்ட்ரட் ருபீஸ் கழுவிங்க அண்ணா. அந்த அவங்க வாந்தி எடுத்துகிட்டு போக அதை நான் தண்ணி ஊற்றி கழுவணும். ஆட்டோ எந்தாச்சே, அதே மீறி பேசுனா நான் ஐ போலீஸ் கால் மீ அப்படின்றா. நான் என்ன பண்ணுறது? தஸ் தமிழே வராது, ஒன்லி இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க. ஆனால் வீட்டில் போனால் தமிழ் நல்லா பேசுவாங்க. இப்படி இது என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஹாஸ்டல் பொண்ணு தான் அதிகம். ஃபேமிலிகளெல்லாம் சொல்லவே மாட்டேன் நான். ஃபேமிலிகளை வீட்டிலேருந்து வெளியே போனால் காலை வச்சுருவாங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க. ஃபுல்லாக இந்த வெளியிலேருந்து வந்து படிக்கிற ஹாஸ்டல் பசங்க தான் அட்டுணியம் பண்ணுறதுக்கு காரணமே அதான்.
ஆமகலம் பண்ற
நைட்டு ரெண்டு மணிமா ஃபுல்லாக போதையில் தம்மோட கையில் வந்து ஆட்டோ புக் பண்ணாத ரேபிடோ டூ வீலரை புக் பண்ணி ரெண்டு பக்கம் கால் போட்டுன்னு அவன் மேலே சாஞ்சுன்னு போகிறான். நம்ம வீட்டுக்காரன் மாரி. என்ன சொல்லுவேன் இதுக்கு? நம்ம வீட்டு பொண்ணு போவோமா? அடுத்தவங்க கூட டூ வீலரில் போனாலும் நம்ம செருப்பால் அடிக்கிற கேரக்டர் நம்ம கேரக்டர். இப்போ அந்த பொண்ணு போகிறத பார்த்துட்டு அவன் வீட்டுக்காரனா இல்லை ரேபிடோ ஓட்டுறவனா இல்லை ஹஸ்பண்டை என்ன சூஸ் பண்ணுவ நீ?
ஏரியால இருக்கிறோம்.
ஆனால் எங்களுக்கு வந்து பார்க்குற எங்களுக்கு தெரியும். போனவொடனே ஆனால் டபுள் ஃபோர் டபுள் டைனா ஏதோ ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவா, அதாவது பிடிச்சி இப்படி தான் போயின்னு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்படியே போயிட்டு இருந்தா இப்படியே போயிட்டு இருந்தா என்னதான் ஆகுறது?
கலாச்சாரம் கெட்டு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம அரசாங்கம் தான் நல்ல முடிவாக எடுக்கணும். இந்த பப்பை ஒழிக்கணும்.
பெரிய பெரிய இடத்துல நடக்குதுலாம் தெரியாதுமா. இந்த சின்ன சின்ன ஹோட்டல் இருக்குது இல்லை, இதுதான் நான் பார்த்தது. பெரிய பெரிய ஹோட்டல் நடக்குதுலாம் வெளியே வராது. மோ மோஸ்ட்லி சொல்கிறேன், நம்மளை ஃபர்ஸ்ட் அலோவே பண்ண மாட்டான் உள்ள.
டீசெண்டாக போயிட்டு டீசெண்டாக வந்துடுவாங்க.
ஆமாம், தெரியாதா அவங்க வரத்தும் தெரியாது போகிறதும் தெரியாது பெரிய பெரிய ஹோட்டலில். இந்த சும்மா இந்த சின்ன சின்ன ஹோட்டலில், அதுவும் இப்போ மினி எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பசங்களாம். பொண்ணுங்க ஒரு இருபது பொண்ணுங்க அங்கே ஆடுதுனாலே பசங்க ஆயே மச்சான் சனிக்கிழமை ஒரு ஆயிரம் ரூபா ரெடி பண்ணிட்டு என்ட்ரன்ஸ் ஆயிரம் ரூபாய் தான் போய் போயிட்டு குழந்தைங்க கண்குள்ளர பார்த்துட்டு ஜாலியாக டான்ஸ் ஆகிட்டு வர. என்ன சொல்கிறது?
சூப்பர்ண்ணா, மேபி மாறட்டும் இன் ஃபியூச்சர். ஸோ ஓகேண்ணா, இந்த எபிசோடில் நம்மளுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணீங்க. மீண்டும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.